அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருந்தது. அதாவது மே மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, வைகாசி மாதத்தின் பத்தாம் தேதி சனிக்கிழமை. இது கூட சேர்ந்து நமக்கு தேய்பிறை பிரதோஷமான சனி மகா பிரதோஷமும் இருந்ததுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் நம்மளை விட்டு நீங்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், நோய்கள் நீங்கணும் அப்படிங்கும்போது இந்த நாளில் நம்ம சிவபெருமான் வழிபாடு பிரதோஷ வேலையில் கோவிலில் சென்று வழிபட்டாலும் சரி, வீட்டில் வழிபட்டாலும் சரி, அளப்பரிய பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதுவும் சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு செய்யும் போது ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து சாதாரண பிரதோஷ வழிபாடுகள் செஞ்சதற்குண்டான பலனும் கொடுக்கும். மேலும் இந்த தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி நாலுன்னு இருக்குது இல்லையா, இது பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய எண்ணா இருக்குது. அப்போ இந்த நாளில் செல்வ செழிப்புக்காக நம்ம வேண்டிக்கும் போது கண்டிப்பாக வந்து அது நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த விசேஷமான நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், மேலும் அந்த நாளில் ஏற்ற வேண்டிய விசேஷ தீப முறை குறித்த ஒரு பரிகாரம், சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் குறித்த ஒரு பரிகாரம். அடுத்து இன்றைக்கி கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கு ஒரு மூன்று பொருட்கள் சொல்லியிருப்பேன். அந்த மூணில் ஏதாவது ஒன்றையாவது வாங்கிட்டு போய் கொடுங்கன்னு சொல்லி ஒரு தனிப்பதிவு. அடுத்ததாக கையில் வந்து மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஒரு வந்து எழுதி வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ. அடுத்ததாக மதிய வீடியோவில் ஒரு குறிப்பிட்ட இலையை வந்து நம்ம இன்றைக்கி பர்ஸில் வைக்கும்போது பணம் வந்து பர்ஸில் நிரம்பி வழியும் என்பது குறித்த வீடியோன்ட்டு ஒரு அஞ்சாறு வீடியோக்கள் வந்து போட்டிருப்பாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதுவும் இந்த சக்தி வாய்ந்த நாளில் செய்யும்போது நிச்சயமாக நம்மளுடைய பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது வந்து தீர்க்கும். இப்படி எந்த பரிகாரமும் உங்களால் இன்றைக்கி செய்ய முடியலை, நான் போட்டு எதையுமே ஃபாலோ பண்ண முடியலை, கோவிலுக்கும் போக முடியல, வீட்லேயும் இன்றைக்கி சிவபெருமான் வழிபாடு செய்ய முடியல, ஆனாலும் எங்களுக்கு இந்த நாளுக்குண்டான பலன்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், சில விசேஷமான நாட்களில் செய்ய வேண்டிய பரிகார முறை குறித்தும் சொல்லுவேன். மேலும் அந்த பரிகாரங்கள் எல்லாம் சூழ்நிலை காரணமாக செய்ய முடியல அப்படிங்கும்போது அதற்கு ஒரு ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்துட்டு சொல்லுவேன். அது செஞ்சிங்கனாவே உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும். மேலும் என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இன்றைக்கி வழிபாடு செஞ்சுருப்பீங்களோ, பரிகாரங்கள் செஞ்சுருப்பீங்களோ, அது உங்கள் வந்து உங்களுக்கு நடந்தேறும் அப்படின்னே சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இப்போ ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேங்க. இது வந்து சிவபெருமானோட ரிலேட் பண்ணி இருக்கும். மேலும் சிவபெருமானை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறதுனால இதை சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் சொல்லலாமான்னு கேட்டால் தாராளமாக சொல்லலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம்.
வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக சொல்லலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் எங்கேருந்து வேணாலும் இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே நீங்கள் சொல்லலாம். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை சொல்வது சிறப்பு. இந்த நூற்றி எட்டு முறை வந்து சொல்கிறதுக்கு அந்த கணக்குக்கு வந்துட்டு நீங்கள் கொண்டக்கடலை, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, ருத்ராட்ச மாலை இந்த மாதிரி ஏதாவது வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்களே வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஃபோனில் அலாரம் செட் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக பத்து நிமிஷத்துக்குள்ளே தாராளமாக நூற்றி எட்டு முறையை வந்து நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். மனதில் நம்பிக்கை வச்சு ஒருநிலைப்படுத்தி இது ஏதாவது ஒரு கோரிக்கை நடக்கணும்னு இன்டென்ஷனை முன் வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு இதை சொல்ல ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக அந்த விஷயமானது நடக்க ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். Shiva magic begin now, Shiva magic begin now, Shiva magic begin now. இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த வார்த்தை. ரொம்ப சிம்பிளாக தானே இருக்குது, அதனால் நம்ம ஈஸியாகவே வந்து சொல்லிடலாம். உங்களுக்கு டைம் கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு நீங்கள் அதில் நூற்றி எட்டு முறை கூட எழுதலாம். இந்த மாதிரியும் வந்துட்டு பண்ணலாம். ஏன்னா சொல்கிறத விட எழுதுறது அப்படிங்கிறது இன்னும் நல்லது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மனதை அமைதிப்படுத்திட்டு நீங்கள் இதை சொல்கிறது சிறப்பு. உங்களால் முடிஞ்சது, நீங்கள் இஷ்டப்பட்டீங்க அப்படிங்கும்போது இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கூட நீங்கள் இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வந்துட்டு ஒரு முறையாவது டைப் பண்ணுறது நல்லது. இப்போ நீங்கள் டைப் பண்ணுற இந்த சுவிட்ச் வேர்டை பார்க்கும்போது மற்றவங்களும் வந்துட்டு இதை டைப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அவங்களுக்கும் வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் ஒரே இடத்துலையே இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டெல்லாம் ஒன்று சேரும்போது அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இஷ்டப்படுறவங்க இதில் வந்துட்டு டைப் பண்ணுங்கள். அடுத்ததாக உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா இன்றைக்கி கைப்பிடி அளவுக்கு அரிசியோ இல்லை வேறு ஏதாவது தானியங்கள், அதாவது ஒரு நிலக்கடலையோ இல்லை சுண்டலோ அல்லது பச்சை பயிரோ இல்லை நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் தானமாக கொடுக்கறது நல்லது. ஏன்னா சாதாரணமாக பிரதோஷ நாளில் நம்ம தானம் கொடுக்கறதே பலவிதமான புண்ணியங்களை வந்து கொடுக்கும். அதுவே இன்னைக்கு சனி மகா பிரதோஷமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மத்திற்கு உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய கர்ம வினைகள் வந்து குறைவதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். அதனால் முடிஞ்ச ஒரு ஒரு ஸ்பூன் சர்க்கரை கொண்டு போய் எறும்புகள் வரக்கூடிய இடத்துல தூவி விடுங்க, இல்லைன்னா அரிசியை கொண்டு போய் தூவி விடுங்க. இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானம் கொடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.